அவர்களுடைய சகாக்கள் எல்லாம் அந்த பணியைத்தான் செய்தார்கள். சங்கைக்குரியவர்களே, அந்த பணியின் ஒரு முத்தாய்ப்பாக எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மர்ஹூம் அகமதுல் கபீர் ஹசரத் அவர்கள் இந்த இடத்திலே ஒரு தீனுடைய ஸ்தாபனத்தை உருவாக்கினார்கள். அவர்களை கொண்டு இந்த ஸ்தாபனத்தை உருவாக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடினான். அவர்களை கொண்டு செய்ய வைத்தான். அவருடைய பணியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், அவர்களை அழைத்துக் கொண்டான். ஆனாலும் அவர்கள் இஹ்லாஸாக உள தூய்மையாக செய்த இந்த பணி இப்போதும் நிலையாகவே இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரையிலும் இந்த பணி தொடர்ந்து கொண்டே செல்லும். காரணம், அந்த பணியில் இஹ்லாஸ் இருக்கின்றது, உள தூய்மை இருக்கின்றது. அவருடைய பெயரை பார்க்கின்றோம், அகமதுல் கபீர். மலாயிக்கத்துகளில் உயர்ந்தவர்கள் நான்கு பேர்கள். அதே போன்றுதான் அம்பியாக்களிலே உயர்நிலை பெற்றவர்கள் சிலர்கள். பெருமானாருடைய சஹாபாக்களிலே குலஃபாவுல் அர்பா என்று சொல்லப்படுகின்ற நான்கு பேர்கள், நான்கு மதுஹபினுடைய இமாமுகள் நான்கு பேர்கள், உலகத்திலே உண்டான அக்தாபுகள் அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவர்களாக விளங்கியவர்கள் நான்கு பேர்கள். அந்த நாலு பேரில் ஒருவர் தான் அகமதுல் கபீர் ரிஃபாயி என்பவர்கள். அந்த மகானுடைய பெயரை கொண்ட எங்களுடைய பாசத்திற்குரிய மர்ஹூம் அகமது கபீர் பாக்கவி ஹதரத் அவர்கள் அந்த மகானுடைய பெயரை தாங்கி இருப்பதனால் பெயர்களுக்கு என்று ஒரு சிறந்த அந்தஸ்தும் மரியாதையும் கண்ணியம் இருக்கின்றது. அந்த பெயரின் காரணமாக அல்லாஹ் அவர்கள் துவக்கி வைத்த இந்த பணி கியாமத்து நாள் வரையிலும் நடைபெறும். அல்லாஹ் நடைபெறச் செய்வானாக. சங்கைக்குரியவர்களே, நான் இந்த இடத்திற்கு இப்போதுதான் ஆரம்பமாக வருகின்றேன். மதரசாக்களை பற்றி என்னிடத்திலே பேசுவார்கள். எங்களுக்கிடையே மிக அன்பான நெருக்கங்கள் இருந்தது. வந்து பார்த்தபோது இந்த இடம் மஸ்ரஉ நாரஜீர், மஸ்ரஉல் கும்மசரா, மஸ்ரஉர் ரும்மான், மஸ்ரஉல் மௌஸ். இந்த இடம் தென்னை மரங்கள் விளைகின்ற ஒரு விவசாய பூமி. கும்மசரா என்கிற கொய்யா பழங்கள் விளைகின்ற ஒரு பூமி, ரும்மான் என்ற மாதுளம்பழம் விளைகின்ற பூமி, மௌசு என்ற வாழைப்பழங்களை பார்க்கின்றேன். சுற்றி பார்த்து இதுவெல்லாம் நிறைந்த இந்த பகுதி, இந்த பகுதியை அல்லாஹ் தேர்வு செய்தான். அவன் படைத்த இந்த இடத்தை அவன் தேர்வு செய்தான்.
ஹரம் ஷரீஃப் இருக்கின்றது கஅபா. அந்த கஅபாவை ஹரமாக அவன் தேர்வு செய்தான். ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவன் தேர்வு செய்தான். மதீனாவில் உண்டான மஸ்ஜிது நபவியும் அந்த இடத்தை தைபா என்ற சிறப்பு பெயரோடு அவன் தேர்வு செய்தான். இந்த விவசாய பூமி, இந்த மதுரை அல்லாஹ் ஹதரத் அவர்களின் வாயிலாக மதுஹருல் ஹுதா, மதுஹருல் ஹுதா, இறைவனுடைய சன்மார்க்கம் வெளிப்படுகின்ற, சன்மார்க்கம் போதிக்குகின்ற அழகான இடம் என்ற பெயரில் உருவாக்கினார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த இடத்திலே பார்க்கின்றேன், மதுஹருல் ஹுதா மட்டுமல்ல, இது இது மஹதருல் ஹுதா, இறைவன் இங்கு வருகை தருகின்ற ஒரு இடம். அப்படி என்றால் இறைவனுடைய ரஹமத்துகளும் பரக்கத்துக்களும் கருணை பார்வையும் நிறைந்திருக்கின்ற இந்த மஜ்லிஸ். சங்கைக்குரியவர்களே, இங்கு பணியாற்றக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் மரியாதைக்குரிய ஆசிரியர்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை தந்து இந்த ஸ்தாபனத்தை இன்னும் கல்வி பணியிலே உயர்வாக உயர்வாக அதனை வளர்த்துவதற்கு அல்லாஹ் அருள்புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து இந்த வாய்ப்பை எனக்கு தந்த மரியாதைக்குரிய நிர்வாகிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய துஆவையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். அல்லாஹ் இந்த விழாவை நமக்குரிய கடைசி விழாவாக ஆக்காமல் இருப்பானாக.
ஆமீன்.
இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகளும் இதை போன்று இதை விட பிரமாண்டமான விழாக்கள் நடக்க வேண்டும். நாம் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், ரஜபு எங்களிலிருந்து விடைபெற்று சென்றது.
இன்ஷா ஆமீன்.
ஷஅபானின் கடைசியிலே நாங்கள் இருக்கின்றோம். யா அல்லாஹ், அடுத்து வருகின்ற ரமலானை முழுமையாக பெற்று எந்த ஒரு நோன்பும் வைக்க முடியாத எந்த சூழ்நிலையும் எங்களுக்கு தராமல் சுன்னத்தான அமல்களை அதிகமாக செய்து ஒவ்வொரு நாளும் குர்ஆனுடைய பல ஜுசுக்களை ஓதி நஃபிலான வணக்கங்களை அதிக அதிகமாக செய்து யா அல்லாஹ் ரமலானுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை எல்லாம் முழுமையாக செய்யக்கூடிய நல்ல வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.